அதில் கசப்புனாலே பங்காளி சண்டைங்கிறது தான் நம்ம டாமினண்ட்டாக பார்ப்பாங்க கிராமப்புறங்களில். பங்காளி பிரச்சனையா, பங்காளி சண்டையா, சொத்து பிரச்சனையா அப்படின்னு. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னும் அதே பங்காளியை தான் சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், இந்த காலகட்டம் பங்காளிகளுக்கிடையில் இருக்கின்ற கருத்து முரண்பாடுகளை குறைக்கும், சகோதரர்களுக்கிடையே இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. மூணாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக சகோதர உறவுகள், பங்காளி உறவுகள் பண்படும், மேன்மையுறும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். குறுகிய இடைவெளியில் அல்லது குறுகிய காலத்துக்குள்ளாக ஒரு பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வர்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் ஒரு ஷார்ட் டைம் ட்ராவலிங் நிறைய இருக்குது இந்த மாதத்தில் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த ஷார்ட் டைம் ட்ராவலிங் அடிக்கடி நடக்கும். உயர்கல்வி, நான் இதை படிக்கணும் அதை படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த உயர்கல்வி சார்ந்து சில நல்ல தகவல்கள் அல்லது நல்ல தரவுகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உயர்கல்வி சம்மந்தமாக சில நன்மைகள் நடைபெறும். நல்ல கோர்சஸ் ஜாயின் பண்ணுறது, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்ல மேன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சித்திரை மாதத்திற்கான பலாபலன்கள். சித்திரை மாதம்ங்கிறதே ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தின் நாயகன் உயிர்களெல்லாம் உயிர்ப்பு தன்மையோடு இருப்பதற்கான காரண கிரகம் ஆத்ம காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்ச வலு பெறுகின்ற காலகட்டம். உச்ச வலு பெறுவார். ஆமாங்க, மேஷ ராசியில் முப்பதிலிருந்து முப்பத்தி ஒரு நாட்கள் உச்ச வலுப்பெற்று நகருவார். இதுதான் சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த சித்திரை மாதம் உங்களுடைய ஜென்ம ராசி கோச்சாரத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம்ங்க. அதற்கு மேலே அதற்கு பெரிதாக பலம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். ஏன்னா கோச்சாரத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு பலனையும் கோச்சாரம் உருவாக்காது அல்லது அழிக்காது அல்லது தடை செய்யாது. அப்போ என்னங்க பண்ணும் கோச்சாரம்? ஜாதகப்படி நடக்கின்ற பலன்களின் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும், அவ்வளவுதானே தவிர பலன்கள் உருவாவதை தடுக்காது, இல்லாததை இருப்பதை அழிக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ இதோடைய பலம் அதிகபட்சம் அஞ்சுலேருந்து பத்து சதமானம், அதுக்கு மேலே இதற்கு பலம் கிடையாது கோச்சாரத்துக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு பலன்களை உள்ள சொல்லும் போதும் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க.
இந்த பலன்னு சொல்லிட்டு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க அப்படின்னு நான் ஒரு ஒரு தசாபுக்தி அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் அது பத்து சதமானத்திற்கு மேலே நல்லா பலமாக வேலை செய்யும் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் சித்திரை மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம், இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பலன் தருகின்ற ரெண்டு கிரகங்களுமே ரெண்டு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பும் கூட. சரி, இந்த மாதம் என்ன நற்பலன்கள் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பு நிறைய மாற்றங்களை தரக்கூடிய ஒரு மாதம். ஆமாங்க, ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் கிடைக்கும். எனக்கு இங்கே லாங் டிஸ்டன்ஸாக இருக்குது வந்து போகிறதுக்கு, இல்லை பொண்டாட்டி பிள்ளைங்க ஊரில் இருக்காங்க, நான் அங்கே பக்கத்துலேயே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரியான ஆட்களுக்கு அந்த ஜாபில் டிரான்ஸ்ஃபர்ஸ் பணியிட மாற்றங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ யாருக்கு நடக்கிறதோ அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ நம்ம அதை மனசில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். அதை அடுத்ததாக வேறு என்ன மாற்றம்? ஒரு சிலர் வந்து வீடு மனை மாற்றம் கிடைக்கும். வாடகையில் இருப்பீங்க, அங்கேருந்து இங்கே மாறுறது, இல்லை ஒரு வீடை விற்றுட்டு இன்னொரு வீட்டுக்கு மாறுறது அப்படிங்கிற மாதிரி அந்த மனை மாற்றங்கள் ஏற்படுகின்ற காலகட்டம். இது யாருக்கு நடக்கும்? மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். அது யாருக்கு நடக்குதோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த மனை மாற்றங்கள் நடைபெறுவது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீண்ட நாள் ஒரு சொத்து அதை விற்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் விற்க முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு, தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பதற்கான காலகட்டமாக அமையும். அது சொத்தாக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. சரி, இப்போ எல்லாரும் விற்றுற முடியுமா அப்படின்னு கேட்டால், மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்க இந்த காலகட்டத்தில் விற்க முடியாத சொத்துக்களையும் விற்கிறதுக்கான காலகட்டம் கைகூடி வரும் கடகராசி நேயர்களுக்கு. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக இவங்கக்கிட்ட நான் இந்த ஒரு உதவியை கேட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த நபர்கிட்ட நான் இந்த உதவியை கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யாருக்கிட்டையாச்சும் ஏதாவது உதவிகளை கேட்கறதுக்காக நீங்கள் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க அல்லது உதவிகளை கேட்டு கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் உதவி இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த உதவிகள் உங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ அவங்களுக்கு அந்த உதவிகள் உறுதியாக கிடைக்கும்.
இது ஒரு பக்கம் இருக்க, உறவுகள், உறவு அப்படின்னாலே அதில் கசப்புனாலே பங்காளி சண்டைங்கிறது தான் நம்ம டாமினண்ட்டாக பார்ப்பாங்க கிராமப்புறங்களில். பங்காளி பிரச்சனையா, பங்காளி சண்டையா, சொத்து பிரச்சனையா அப்படின்னு. தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னும் அதே பங்காளியை தான் சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும், இந்த காலகட்டம் பங்காளிகளுக்கிடையில் இருக்கின்ற கருத்து முரண்பாடுகளை குறைக்கும், சகோதரர்களுக்கிடையே இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. மூணாம் இடமும் பதினொன்றாம் இடமும் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக சகோதர உறவுகள், பங்காளி உறவுகள் பண்படும், மேன்மையுறும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் அடிக்கடி ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல், ஊருக்கு போயிட்டு வர்றது அல்லது யாரேனும் ஒரு நபரை சந்திக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு குறுகிய இடைவெளியில் அல்லது குறுகிய காலத்துக்குள்ளாக ஒரு பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வர்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் ஒரு ஷார்ட் டைம் ட்ராவலிங் நிறைய இருக்குது இந்த மாதத்தில் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த ஷார்ட் டைம் ட்ராவலிங் அடிக்கடி நடக்கும். எப்படிங்க? அடிக்கடி நடக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மைகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் சகலத்திலும் உங்களுக்கு நன்மையை தருமா அப்படின்னா நன்மையை தரும், அதில் எதுவும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இங்கே என்ன அந்த ஆனால்னு ஒரு புள்ளி அப்படின்னா, எதற்குமே ஒரு தடைகள், தடைக்கு பிறகுதான் நன்மைகள் இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, பத்திரம் இல்லை ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆதார் கார்டில் கூட பேர் தப்பாக இருக்கலாம். டாக்குமெண்ட்ஸில் அல்லது ஐடென்டிட்டிஸில் ஏதேனும் தவறுகள் இருக்குது, பிழை திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில், அதற்காக நீங்கள் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கிற பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுடைய கோப்புகளை சரி செய்து கொள்வதற்கு சிறப்பான காலம் இது. ஆமாங்க, உங்கள் கோப்புகளை சரி செய்து கொள்வதற்கு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரி, இப்போ எல்லாரும் கிளியர் பண்ணிடலாமான்னா, மூன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் தாராளமாக நீங்கள் அதை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உயர்கல்வியில் நல்ல மேன்மை உண்டு.
உயர்கல்வி நான் இதை படிக்கணும் அதை படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த உயர்கல்வி சார்ந்து சில நல்ல தகவல்கள் அல்லது நல்ல தரவுகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். உயர்கல்வி சம்பந்தமாக சில நன்மைகள் நடைபெறும். நல்ல கோர்சஸ் ஜாயின் பண்ணுறது, நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்ல மேன்மை உண்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல செய்திகள் தகவல்கள் வந்து சேருகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையினை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையும். சரிங்களா? ஒரு ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உண்மையிலேயே நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் இருக்கின்ற இடத்துல உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. ஐந்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடக்குமானால் அந்த நகர்வு இனியதாக அமையும் அப்படிங்கிறத தான் நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பான்மையான நற்பலன்களை வழங்குகின்ற ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. அனைவரும் நன்றாக இருக்கவும் செய்வீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.